தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக annamalai மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நேரத்தை மீறி தேர்தல் பரப்புரையில ஈடுபட்டதாகவும் தடுத்து நிறுத்திய காவல்துறையினர்கிட்ட annamalai வாக்குவாதத்துல ஈடுபட்டதுனாலும் அங்க பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. மேலும் தேர்தல் விதிமுறைகளை மீறி இருக்கிறதா annamalai மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு.
நான் ஒரு நிமிஷம். It is not about conveying the message. I never campaign, sir. Nine fifty eight my light is off. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். My my mic is off at nine fifty eight. Light is on at nine fifty eight. நீங்க ஒரு வீடியோ காட்டுங்க. ஸ்டாட்டிக் அப்சர்வர் கூடவே இருக்காரு. ஒன்பது ஐம்பத்தி எட்டுக்கு மேல நான் பிரச்சாரம் பண்றேன். தாமரைங்கிற வார்த்தையை சொன்னேன், annamalai சொன்னேன், எந்த வார்த்தை சொன்னா நீங்க காட்டுங்க. இங்க நான் நின்று இருக்கும் போது பத்து மணிக்கு மேல இந்த ஸ்பாட்டுக்கு வர்றேன். எங்கேயாச்சும் நானு பிரச்சாரம் பண்ணேன்னா ஓட்டு போடுங்கன்னு கேட்டா எதுவுமே கேட்கல. கை இப்படி வச்சு காருக்குள்ள உட்கார்ந்து எப்படி அது பிரச்சாரம் ஆகும்? எப்படி பிரச்சாரம் ஆகும்? கண்டிப்பா பிரச்சாரம் கிடையாது. பத்து மணிக்கு கேண்டிடேட் வீட்டுக்கு போறான். என் பாட்டு கார்ல போறேன். பத்தரை மணிக்கு ஒரு கடையில டீ குடிக்கிறேன். பத்தரை மணிக்கு கடையில டீ குடிக்க கூடாது. ஒன்பது மணி கேதரான கிரௌட், ஒன்பது மணி கேதரான கிரௌட். நீங்க ரூல்ஸ் காட்டுங்க. பத்து மணிக்கு மேலே கேண்டிடேட், ஒரு நிமிஷம், பத்து மணிக்கு மேல கேண்டிடேட் ரோட்ல கூட நீங்க சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம், நான் பேசுறேன். நான் நீங்க சொல்றேன். நான் பிரச்சாரம் பண்ண வீடியோ காட்டுங்க. ஒன்பது ஐம்பத்தி எட்டு லைட் போட்டேன், மைக் ஆன் பண்ணேன். ஒன்பது ஐம்பத்தி எட்டு ஆஃப் பண்ணிட்டேன். காருக்குள்ள கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன். எங்க நான் கேட்டேன்? நான் ஒரு வார்த்தை பேசுறேன். கேண்டிடேட் ரோட்ல கூட என்ன சார் அர்த்தம்? நீங்க பிரச்சனை பண்ணால கட்சிக்கார கொடியை தூக்கிட்டு வந்திருக்கான். நீங்க பிரச்சனை பண்ணால sir, you are bias sir, Stalin sir, you are bias sir. நீங்க வந்து நேர்மையா இல்ல.
கோவை தொகுதியில போட்டியிடுற பாஜக வேட்பாளர் annamalai நேற்று சூலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. இரவு பத்தரை மணி அளவுல சிந்தாமணி புதூர்ல இருந்து ஒண்டிப்புதூர் வர்ற வழியில அவர் கூட சாலையில நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்திருக்காங்க. இரவு பத்து மணிக்கு மேல பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதி இல்லைங்கிற நிலையில அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி பிரச்சாரம் மேற்கொண்டதா சொல்லப்படுது. அதற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்த நிலையில பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவிச்சு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. காவல்துறையினர் கூட வாக்குவாதத்துல ஈடுபட்ட annamalai இரவு பத்து மணிக்கு மேலதான் பிரச்சாரம் செய்யவில்லைன்னோ கையெடுத்து கும்பிட்டபடிதான் வந்ததாகவும் தெரிவிச்சிருக்காரு. ஆனா காவல்துறையினர் தொடர்ந்து செல்ல அனுமதிக்க மறுக்கவே பாஜகவினர் சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இதன் காரணமாகவே ஒண்டிப்புதூர் சாலையில இரவு பத்து மணிக்கு மேல கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. மேலும் தேர்தல் விதிமுறைகளை மீறி செயல்பட்டதா annamalai மீது தேர்தல் அதிகாரி புகார் அளித்ததன் பேர்ல அனுமதியின்றி ஒன்று கூடுதல், முறையற்ற தடுப்பு வெடிபொருட்களின் தவறான கையாளுதல், பொதுமக்களுக்கு தொல்லை கொடுத்தல் உள்ளிட்ட காரணங்களுக்காக வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. இது மாதிரி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஆவாரம்பாளையம் பகுதிகளிலும் இரவு பத்து மணிக்கு பிறகு பிரச்சாரம் செஞ்சிருக்காரு. மேலும் இது தொடர்பா annamalai மீது பீளமேடு காவல் நிலையத்துல வழக்கு பதிவு செஞ்சது குறிப்பிடத்தக்கது. போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுற வீடியோவை சமூக வலைதளங்களையும் பகிர்ந்திருக்கிற annamalai காவல்துறையின் மூலம் திமுக தலைமையிலான அரசு அத்துமீறுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்காரு. காவல்துறையோட நடவடிக்கைகள் தேர்தல் ஆணையம் வகுத்திருக்கிற அறிவுறுத்தல்களுக்கு அப்பாற்பட்டதுன்னும் விளக்கிய போதிலும் அதிகாரிகள் தங்களை மாற்று வழியில செல்லும் வழியில வற்புறுத்தியதாகவும் திமுகவோட மூன்று ஆண்டுகால ஆட்சிக்கு எதிராக கோவையில மக்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்களிப்பார்கள்னும் கூறியிருக்கிறாரு annamalai.
இந்த படம் போதுமா? இந்த படம் போதுமா? காவி படையை தடுக்காதே, தடுக்காதே, தடுக்காதே. தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, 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 தடுக்காதே. காவல்துறையை காவல்துறையை தடுக்காதே, தடுக்காதே. காவல் வெட்டியை தடுக்காதே.
வண்டி ஓரத்தில் ஓடு, வண்டி ஓரத்தில் ஓடு.